Friends, welcome to my channel. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காயை வச்சு நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கறிக்குழம்பு டேஸ்ட்டே கிடைக்கும். சொரக்காயை சட்னியாவோ அல்லது தோசையாவோ இல்லை கூட்டாவோ சாம்பாராவோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாரத்தில் 2 டைம் சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு பிஞ்சு சொரக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 50 கிராம் நிலக்கடலை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பட்டை, சிறுதுண்டு கல்பாசி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ஒரு கப் தேங்காய் துருவல், 3 வரமிளகாய், ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தக்காளியை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காயில் இருக்க நீரெல்லாம் விட்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். 6 பல்லு பூண்டு, சிறுதுண்டு இஞ்சியும் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியில் நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு 2 நிமிஷம் வச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. தேவையான பொருட்கள் ஆறிட்டு இருக்கும்போதே நம்ம காயை தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துட்டு பாதி அளவு வதங்கினாலே போதும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்படி வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சொரக்காயை சேர்த்துட்டு அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அரைக்க தேவையான பொருட்கள் ஆற வச்சுருந்ததில் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இப்போ வெந்துட்டுருக்கிற காயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு சுடு தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தேவையான அளவு சுடு தண்ணியை காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஹீட் ஆனதுமே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. திரும்ப நம்மளுக்கு காய் வேகும்போது, ஏன்னா நிலக்கடலை சேர்த்துருக்கோம், அப்போ கெட்டி பக்குவத்தில் வந்துடும். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்பப்போ மிக்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியான பக்குவம் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையில தூவிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான சொரக்காய் குழம்பு ரெடி. நம்மளோட சேனலில் விதவிதமான சட்னி வகைகள், கிரேவி வகைகள், பொரியல்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.